வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் மற்றும் உலர்த்தும் பணிகள், பல்வேறு பொது பணிகள், கட்டிடப் பணிகள், சாலை பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 16 புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல அறுவடை. அறுவடை இப்போ என்ன நடைபெற்றிருக்குன்னா, மஞ்சள் மற்றும் நிலக்கடலை உளுந்து அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் மஞ்சள் அறுவடை என்பது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தில் முழுமையாக மஞ்சள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரத்தில் தினசரி மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏதோ ஒரு நேரத்தில் ஒன்று இரவு, இல்லைன்னா நள்ளிரவு, இல்லைன்னா அதிகாலை இருக்கும். இப்பொழுது மழைப்பொழிவு பெங்களூரு பகுதிகளில் உருவாகி கொண்டிருக்கு, கோலார் தங்கவயல் பகுதியில். அது அப்படியே கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து நள்ளிரவில் தருமபுரி, பிறகு மேட்டூர், கொளத்தூர் வந்து ஈரோடு மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும், நீலகிரிக்கும் கொடுக்கும். மேலும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா வால்பாறை பகுதியிலையும், அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும், அமராவதி அருகே உள்ள சுற்றுவட்டார பகுதிகளிலையும் மழைப்பொழிவு. திருச்சி மாநகரம் மற்றும் புதுக்கோட்டை, ஆலங்குடி இந்த பகுதியில் மழை உருவாகி பொழிந்து கொண்டிருக்கு இடிமழையாக. திருச்சி மழை புதுக்கோட்டை வழியாக புதுக்கோட்டை மாவட்டத்தின் தெற்கு பகுதி, அதாவது அறந்தாங்கி ஆவுடையார் கோயில் பகுதிக்கும், தஞ்சாவூர் மாவட்ட பேராவூரணி பகுதிக்கும் வந்து ஒரத்தநாடை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். இப்படி அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை தினசரி ஒரு வழித்தடத்தில் அமைந்து மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் எல்லா இடத்திற்கும் தினசரி பெய்யாது. இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு சென்னையில் மழை, நீண்ட இடைவெளிக்கு பிறகு கடந்த 2 நாட்களுக்கு முன்பு டெல்டாவில் மழை, மீண்டும் இடைவெளி கொடுத்தது. அப்போ எப்பவும் எங்கே வேணாலும் பெய்யலாம். அறுவடைக்காக நீங்கள் மழை இருக்கும் என்று அறுவடையை நிறுத்தி வைக்க வேண்டாம். ஆனால் ஈரோடு உள்ளிட்ட கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தினசரி ஒதுக்கி ஒதுக்கி கேரள எல்லையோரம் தொடங்கி மலைப்பகுதிகளை ஒட்டி உள்ள மேற்கு மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அது தினசரி ஒரே இடத்துல பெய்யாது. ஆனால் ஈரோடுக்கு மட்டும் தினசரி இருக்கும் ஒரே இடத்துல. குறிப்பாக அந்தியூர், எண்ணமங்கலம் இந்த பகுதி, அத்தானி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா மேட்டூர், கொளத்தூர், நெருப்பூர், பெண்ணாகரம், அஞ்சட்டி, தென்கனிக்கோட்டை, ஒசூர் இந்த பகுதியெல்லாம் மழை இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் தாளவாடி, சத்தியமங்கலம், பண்ணாரி, பவானி சாகரை ஒட்டியுள்ள பகுதி, நீலகிரி, வடக்கு சரிவு, மேற்கு சரிவு எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும்.
பிற பகுதிகளில் ஆங்காங்கே இருக்கும். அதனால் அறுவடைக்கு வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை திருப்பத்தூர், வேலூர் வரைக்கும், திருத்தணி வரைக்கும். இன்றைக்கு தான் திருத்தணியை தாண்டி கடலோரம் வந்திருக்கு. நேற்றைக்கு திருத்தணி வரைக்கும் மழை. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது அறுவடை பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். மழை இல்லாத நாள் இருக்கும்னு நினைக்க வேண்டாம். மே மாதத்தில் மழைப்பொழிவோட பரப்பு அளவு கூடும். உலர்த்துதலுக்கு இதே தான். மாலை இரவு தான் மழை வரும், அதிகாலையில் மழை இருக்கலாம். அதனால் காலை மதியத்தில் நீங்கள் உலர்த்தலாம். மதியத்திற்கு மேலே எச்சரிக்கையுடன் மூடி பாதுகாக்க வேண்டும். அடுத்தது பூச்சி விரட்டி அடித்தல். அதே போல தான் சில பயிர்களுக்கு 3 நாள் மழை வரக்கூடாது என்கின்ற வினா. இப்போ பார்த்தீங்கன்னா பழவேற்காட்டை ஒட்டியுள்ள தடா, ஆரம்பாக்கம் அந்த பகுதியில் தடா ஒட்டியுள்ள பகுதி, ஆந்திர எல்லையோர பகுதி, கிருஷ்ணகிரி மாவட்டம் முதல் ஆந்திர எல்லையோரம், அதாவது ஒசூர் முதல் அப்படியே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பகுதி, ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டு பகுதி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், திருத்தணி பகுதி, இங்கெல்லாம் மாம்பழத்திற்கு மாமரங்களுக்கு மருந்து அடி, அதாவது பூச்சி விரட்டி அடித்தல் 3 நாட்களுக்கு மழை இல்லாமல் இருக்குமா என்கின்ற வினா. அதெல்லாம் அப்படி சொல்லவே முடியாது. ஒரு நாள் இல்லை என்று சொல்வதற்கு இப்போ வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. காற்றோட போக்கு மணிக்கு மணி மாறிக்கொண்டிருக்கிறது, திசையும் வேகமும். அதனால் 3 நாள் மழை இல்லைன்னு சொல்ல முடியாது. அதிர்ஷ்டத்தை பொறுத்தும் அமையும். ஆனால் எப்பொழுது மழை பிடிப்பு மதியத்திற்கு மேல் மாலை இரவிலே வரும், அதிகாலையில் வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூச்சி விரட்டி அடித்தலுக்கு இந்த டயத்தை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். 3 நாள் மழை இல்லாமல் இருக்கும் என்பதை சொல்ல முடியாது. பெரும்பாலும் கடலோரத்துக்கு ஒரு 3 நாள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், அதாவது கேரள, ஆந்திர, கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு மழை இருக்கும். உள்பகுதி வரைக்கும் மழை இருக்கும். கடலோரம் எங்காவது ஒரு இடத்துல அப்பப்போ ஒரு வழித்தடத்தில் கடலோரம் வரும் என்றதை நான் சொல்லியிருக்கோம். அதே போல் உப்பளப்பணிகளை பொறுத்தவரை இப்போதைக்கு எந்தவித பாதிக்கும் மழை இல்லை. ஆனால் மே மாதம் இருக்குது. மே மாதம் வேதாரண்யம், அகஸ்தியம்பள்ளி, தூத்துக்குடி மற்றும் கட்டுமாவடி, மணமேல்குடி மற்றும் அதிராமப்பட்டினம், அதே போல் மரக்காணம், அதே போல் பழவேற்காடு உள்ளிட்ட உப்பள பகுதிகளுக்கு மே மாதம் மழை இருக்குது. கண்டிப்பாக வடகடலோரம், ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு மே மாதம் கண்டிப்பாக கனமழை இருக்குது. மே மாதம் முதல் வாரத்தில் டெல்டா, இலங்கை மற்றும் தென் தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக இருக்கு மழை. ஆனால் அது கனமழை பொழிவாக எந்த அளவிற்கு அதோட தீவிரம் இருக்கும் என்பது ஆய்வு இருக்குது. இப்போ பெய்தா மழை வலுத்து பெய்யுது, பெய்யலைன்னா ஒதுக்கி கொண்டே இருக்குது. அப்படித்தான் இருக்கும் மழையும். மே மாதம் 2 வலுவான நிகழ்வு இருக்குது. கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு தர இருக்குது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக கட்டுமான பணி, சாலை பணி. இன்றைக்கு சாலை பணிகளுக்கு தொடர்ந்து நீங்கள் மழை இருக்கும் அப்படின்னு ஒரு, அதாவது டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மழை வரும்னு சொல்ல முடியாது. இப்போ இன்றைக்கு மழை ஒரத்தநாடு நெருங்கும், பேராவூரணிக்கு போகும், அறந்தாங்கி ஆவுடையார் கோயில் வரைக்கும் போகும்னு எதிர்பார்க்கப்படுது. புதுக்கோட்டை வரைக்கும் பெய்யும். புதுக்கோட்டை தலைநகர் பகுதி, ஆலங்குடி, இந்த பகுதியெல்லாம் அரிமளம்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் கர்நாடக எல்லையோரம் இருக்கும். இப்படி ஆங்காங்கே மழை இருக்கும். அதே போல் வத்தலக்குண்டு, வாடிப்பட்டி, சோழவந்தான், கொடைக்கானல், திண்டுக்கல் மாவட்ட பகுதி ஆங்காங்கே இருக்கும். இப்படி ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு தினசரி இருக்கும். ஆனால் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு தினசரி இருக்காது, திடீரென்று வந்து மழைப்பிடிப்பை கொடுக்கும். அதனால் சாலை போடுறது, கட்டுமான பணி எல்லாமே நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். ஆனால் கடலோர மாவட்டங்களுக்கு ஏதேனும் ஒரு சில நாட்களுக்கு இடைவெளி விட்டு 2-3 நாள் கழித்து வாரத்துக்கு ஒரு மழையாவது கடலோரம் வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் தான் இருக்கும். கடலோரம் ஏதாவது ஒரு நாள் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்காக நாம் அந்த எந்த பணியும் ஒத்தி வைக்க தேவையில்லை, நம்ம பணி செய்து கொண்டே இருக்கலாம். அப்படிதான் நம்ம சொல்லலாம். உப்பள பணிகளுக்கு மே மாதம் கனமழை இருக்குது, 2 நிகழ்வு இருக்குது. அதனால் இப்பொழுதைக்கு பெரிய பாதிக்கும் மழை இல்லை. ஆனால் திடீரென்று ஒரு மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு எப்படி சென்னையில் 16 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு. பெரும்பாலான இடங்களில் 5 சென்டிமீட்டருக்கு மேலே தான் சென்னை முழுவதும் மழை. அப்படிப்பட்ட மழைப்பொழிவு திடீரென்று எங்காவது கடலோர மாவட்டங்களுக்கு வரும். கிழக்கு மேற்கு காற்று, மேற்கு காற்றோட வேகம் கூடனா கிழக்கே வரும், கிழக்கு காற்றோட வேகம் கூடனா மேற்கே போகும். ரெண்டும் சமமாக இருந்தால் உள்ளே குவிக்கும். இதுதான் ஆய்வறிக்கை. ஆக மழைப்பொழிவு கண்டிப்பாக ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். காற்றோட திசை மற்றும் வேகம் தொடர்ந்து மணிக்கு மணி மாறிக்கொண்டே இருக்கிறது. இதனால் நாடகமே அப்படி தான் இருக்குது, உலக வானிலையே அப்படி தான் இருக்குது. அதனால் மழைப்பொழிவு எங்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் பெய்யலாம். கோடை மழை என்பது, வெப்பச்சலன மழை என்பது குறிப்பிட்ட இடங்கள் இந்த இடத்துல தான் பெய்யும்னு சொல்ல முடியாது. ஒதுக்கி ஒதுக்கி ஏற்ற இறக்கத்துடன் மழை இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆய்வறிக்கையுடன். அப்டேட்ஸ் அறிந்து, மாறுதல் அறிந்து, துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமுடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.